அப்பா, இன்னைக்கு என்ன கிழமைன்னு சொல்லுங்க.
சனிக்கிழமை.
சனிக்கிழமை தானே?
ம்.
சனிக்கிழமைனா நீங்க என்ன வாங்கி தருவீங்க எனக்கு? ஸ்நாக்ஸ் வாங்கி தருவீங்களா இல்லையா?
ம்.
ஓஹோவா? நீங்க ஸ்நாக்ஸ் வாங்கி தருவீங்க. கம்முன்னு வாங்கி தாங்க, வாங்கி தாங்க, வாங்கி தாங்கப்பா.
என்ன வேணும் உனக்கு?
என்ன வேணும்? பொட்டேட்டோ சிப்ஸ் வேணும்.
வேற?
அம்மா வந்து என்ன கேட்டாங்க? சேவ்பூரி கேட்டாங்க. சேவ்பூரி வேணும்.
வேற?
வேற நான் வந்து போக போக சொல்றேன், நீங்க போங்க. இங்க பாத்தீங்களா, கோயம்புத்தூர்ல நல்லா சூப்பரா மழை பெஞ்சிருக்கு. எங்க அப்பா கிட்ட நான் ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டேன். இந்த ஒரு வாரமா நான் ஃபுல்லா எங்க அப்பாட்ட ஸ்நாக்ஸ் தான் கேட்டுட்டு இருக்கேன். ஆனா எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாங்க? சனிக்கிழமை தான் வாங்கி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால இப்போ நாங்க வந்து ஸ்நாக்ஸ் தான் வாங்க போயிட்டு இருக்கோம். இன்னைக்கு நான் விட மாட்டேன். எங்க அப்பா ஸ்நாக்ஸ் மட்டும் வாங்கி தரல, அவ்வளவுதான், எங்க அப்பாவை நான் அடிச்சே போட்டுருவேன். இப்போ நாங்க ஸ்நாக்ஸ் வாங்க எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஆனந்தாஸ்க்கு போயிட்டு இருக்கோம். ஆனந்தாஸ் போய் ஏதாவது சுட சுட வாங்கி சாப்பிட போறோம். ஏன்னா இப்போ வந்து நல்லா சில்லுன்னு இருக்கா, மழைலாம் பெஞ்சனால சில்லுன்னு இருக்கு. அதனால நாங்க சூடா வாங்கி சாப்பிட போறோம். இப்போ நாங்க ஆனந்தாஸ்க்கு வந்துட்டோம். இப்போ உள்ள வந்து ஆனந்தாஸ்ல வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. அதனால நாங்க வாங்கிட்டு வந்துட்டு என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னு காமிக்கிறோம். வாங்க போறோம்.
என்ன வாங்க போகிற?
சாப்பாடு இருக்கு, சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ். அதுக்கப்புறம் ரோஸ் மில்க் வாங்கி தரேன்னு சொன்னீங்க, கம்முன்னு வாங்கி கொடுத்துருங்க. நெய் அப்பம் இருக்கு, மால்புவா இருக்கு, கருப்பட்டி அல்வா, மால்புவா.
கருப்பட்டி அல்வா இருக்கு.
இது என்னது? அம்மா, இந்த மாதிரி சேப்பூரி பாம்பேல எவ்வளோ?
30 rupees.
இங்க எவ்வளோ? 70 ருபீஸ். நல்லா சேவ்பூரியெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டேன். சூப்பர் டேஸ்டியான சேவ்பூரி. இங்க என்னெல்லாம் வாங்கியிருக்கோம்னா, இதோ இந்த ஆனந்தாஸோட பெரிய பொட்டேட்டோ சிப்ஸ் பேக்கெட், இது வந்து 164 ருபீஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் பன், இது 54ஆ? 54 தானே? அவ்வளோ எவ்வளவோ ருபீஸ் அவ்வளோ. அதுக்கப்புறம் இது எங்க
இதோ ரோஸ் மில்க்கு, மேங்கோ மில்க்.
இது எங்க அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது எனக்கு பிடிக்கும்.
இது எனக்கு பிடிக்கும்.
இது எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. மேங்கோ மில்க் என்ன நீங்க ஒன்றும் சாப்பிட்டேன்னா வாங்காதீங்கன்னு சொன்னீல்ல, அப்ப இதான் உனக்கு, இது எங்களுக்கு.
இதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இது வந்து மிக்சர், இது எங்க கிரீன்ஸ்ல வாங்கினோம்.
சிருஷ்டி குட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
அதனால நாங்க
ஆனந்தாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு 4-5 ஐட்டம் தான் வாங்கியிருக்கோம். இது ரீசன்ட் ஃபேவரட்.
இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
மோ அந்த பூந்தி நல்லா இருக்குமோ, அந்த பூந்தி நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு உட்காந்து சாப்பிட்டு இருக்கா.
ரீசெண்ட்
ஆனந்தாஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஐட்டம் தான் வாங்கியிருப்போம். அதுக்கே 500 ரூபா பில் வந்துடும்.
நான் ஐட்டம்
செம்ம ரேட்டு. ஆனா டேஸ்ட் சூப்பரா இருக்கு. எல்லாமே அப்படியே பக்கா. ஸ்வீட்ஸ் இருக்கட்டு, ஸ்நாக்ஸ் இருக்கட்டு, அப்புறம்
வாயில போட்டுன்னு அப்படியே
ஜூஸ் இருக்கட்டு, எல்லாமே இருக்கட்டு, அப்படியே வாயில போட்டோன்னே அப்படியே செம்ம டேஸ்டா இருக்கும்.
அதனால எப்பவுமே எல்லாம் சாப்பிடு.
அதுலயும் இந்த ரோஸ் மில்க் வந்து மற்ற இடத்துலலாம் வந்து ஒரு மாதிரி அந்த இது எசன்ஸ் எல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
எங்க அம்மா சாப்பிட்டு மிச்சம்.
ஆனா இது வந்து
எங்க அம்மா சாப்பிட்டு முடிச்ச மிச்சம். எங்க அம்மா வந்துட்டு இதை சாப்பிட்ற எனக்கு சாப்பிட்ற கொடுத்துருக்காங்க. இது வந்து சேவ் பூரியோட மிச்சரையும் அதோட என்னமோ சாஸா அந்த ஸ்வீட் சட்னி அதை மட்டும் கொடுத்துருக்காங்க எனக்கு. எங்க அம்மாவுக்கு சேவ் பூரி ரொம்ப பிடிக்கும்.
எங்க அம்மாக்கு இது
அது ஆனந்தாஸ்ல எப்பவுமே எல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது. அப்போ காசு இல்லாம அப்படியே காசு
எங்க அப்பாவோட கம்பெனி கட்டுப்படி ஆகாது. அதனால எப்பவாச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா டேஸ்டா சாப்பிடணும்னு சொல்லிட்டு எப்பவாச்சும் ஒரு நாள் ஆனந்தாசும் சாப்பிடலாம்.
எப்பவாச்சும் ஒரு நாள் சாப்பிடலாம். அந்த மிச்சத்தை தான் நான் மிச்சத்தையும் நான் சாப்பிட்டு இருக்கேன்.
ரோஸ் மில்க் வந்து இந்த இத்தனோடு ரோஸ் மில்க் 70 ருபீஸ். ஆனா செம்ம டேஸ்ட். வெளியெல்லாம் எசன்ஸ் போட்டு கொடுப்பாங்க. ஆனா இது அப்படிலாம் கிடையாது. நல்லா சில்லுன்னு இருக்கும். ஒரு ரோஸ் மில்க் குடிச்ச மாதிரியே சூப்பரா இருக்கும்.
வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும்.
துப்பாத. மாம்பழம் மாம்பழம் கோவா மாம்பழம்.
ஏய் மாம்பழம்
இது வந்து எங்க அப்பா கிட்ட சண்டை போட்டு நானும் எங்க அம்மா போய் வாங்கிட்டு வந்தது. இது சிருஷ்டி கொடிக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு மாங்காய். இது நாங்க வந்து சூப்புறதுக்காக சூப்பரான மாம்பழம்.
சூப்புறதுக்காகவா? சூப்புறதுக்காக.
ஆமா, சூப்புறதுக்காக தான்.
இது வந்து நான் கடிச்சு சாப்பிடுறதுக்காக மாங்காய்.
கடிச்சு சாப்பிடுறதுல நீ வெட்டி போட்டு மிளகா உப்பெல்லாம் போட்டு சாப்பிடுவ.
அதான் எல்லாத்தையும் கலந்து போட்டு சாப்பிடுறதுக்காக மாங்காய்.
This is
This is jamun நவாப்பழம். அக்கா எடுத்து சாப்பிடு.
இதோ இதுதான் நவாப்பழம்.
இது ஒரு நிமிஷம். இது நாட்டுப்பழமா? இது என்ன நாட்டுப்பழம்? இது நாட்டுப்பழமாமா? இது என்ன பழம் தெரியல எனக்கு.
இது காட்டு பழம்.
யாருக்கா நீ? எனக்கு அந்த பழ பேர்லாம் தெரியாது.
நவாப்பழம்.
அக்கா சும்மா இருக்கா. அது வந்து நிறைய சதை இருக்கும்னு சொல்லிட்டு அங்க அப்பா வந்து 1/4 கிலோ வாங்கினாலும் 1/4 கிலோல பாதி இது அதை போடுங்க, பாதி இது அதை போடுங்க.
சாதா
பாதி இது நாட்டு இது நவாப்பழம், பாதி இது இந்த குண்டு நவாப்பழம் அப்படின்னு சொல்ற.
என்ன நவாப்பழம்?
மழை பெஞ்சதுனால காத்து நல்லா சிலு சிலுன்னு அடிக்குது. நல்லா சில்லுட்டு இருக்கு. எங்கேயும் உட்காந்துருவேன்.
இங்க உட்காந்துக்க, நாங்களாம் போறோம் ஹாலுக்கு.
எங்க? ஸோ கடவுளே, நானும் என்னை விட்டுட்டு வெளியே போறாங்களோன்னு நினைச்சு பயந்து போயிட்டேன்.
நீ உட்காந்துக்க, வாங்க போலாம்.
வெளியே போறாங்கன்னா இன்னத்துக்கு டப்பான்னு ட்ரெஸ் மொத்தமே போயிருப்பேன். அப்படியே டிங்கு டிக்கா டிங்கு டிக்கான்னு ஆடிக்கிட்டே போயிருப்பேன்.
யார் கூட்டு போற?
யாரும் கூட்டு போற? நீங்களே வெளியே போல.
நான் போறேன்.
நீ எங்கேயும் போலன்னு எனக்கு தெரியும்.
நான் அப்பா பைக் எடுத்து போறேன்.
ஐயோ, என் மேங்கோ இருக்கு.
பப்புக்குட்டி.
பாப்பு குட்டியா?
பப்புக்குட்டி வரல. பப்புக்குட்டி வந்து ஸ்கூல்ல இருக்கா. அவ வந்து இப்ப 9th படிக்கிறான்னு சொல்லிட்டு அவளுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க. ஸோ அதனால அவ இல்லாததுனால எங்களால் ரீல்ஸ் எடுக்க முடியல, vlog எடுக்க முடியல, ஒன்றும் எடுக்க முடியல. எல்லாம் அவளால தான். இதுவும் ஏதோ வந்து இன்னைக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணதுனால ஒரு சின்ன வீடியோ. அவ காணோம். இனி எப்போ காணாம போயிட்டா.
காணுமா? 9th ஆரம்பிச்சதுல இருந்து
5:30, 5:45 தான் ஸ்கூலே விடுவாங்க.
6:15க்கு தான் ஸ்கூல். அவ வீட்டுக்கு வந்து சேருவா.
5:45 ஸ்கூல் விடுவாங்கங்கிறேன்.
ஓ,
6:15க்கு தான், 6 o'clock வீட்டுக்கு வந்துடுவா. 6:30க்கு தான் டியூஷன் வருவா.
அக்கா 6:15க்கு தான் வந்து சேருவா. 6:45க்கு தான் டியூஷனுக்கு வருவா. தப்பா சொல்றா பாருங்க. 15 மினிட்ஸ் கம்மியா சொல்றேன். ஆ, இப்ப கம்மியா சொல்றா. உண்டா இருக்கு? கட்டி வச்சிட்டீங்களா கையில?
கையில கை இருந்துச்சுல சிருஷ்டி.
ஓ, எங்க அம்மா வந்து வீட்டை க்ளீன் பண்றேன்ற பேர்ல என்னமோ, என்னது இது, என்னம்மா அது?
காஸ்டிக் சோடா.
ஆ, காஸ்டிக் சோடா வச்சு க்ளீன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எண்ணெய் எல்லாம் போயிடும் அப்படின்ட்டு படிச்சு யூஸ் பண்ணியிருக்காங்க. கை அம்மா, கையை காமிங்கம்மா.
காமிச்சாச்சு காமிச்சாச்சு.
ஆ, அந்த மாதிரி கையெல்லாம் ஃபுல்லாக பொத்துருச்சாவாம். நகம் எல்லாம் அப்படியே சொர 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 சொரேன்னு ஆயிடுச்சு. ஸோ எங்கள் அம்மா ரொம்ப ஆர்வ கோளாறுல அப்படி பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, பயமாக இருக்கு. இதுதான் யூஸ் பண்ணாங்க. அந்த இதில் தான் கை வந்து அப்படியே போட்டுருச்சு. அதனால் நீங்களும் இந்த மாதிரி காஸ்டிக் சோடாலாம் யூஸ் பண்ணீங்கன்னா தயவு செஞ்சு கைக்கு க்ளவுஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. ரொம்ப பவர்ஃபுல்லானது போல். அதனால் உங்கள் கையை பொத்துறாதீங்க. சரி, ஓகே. இப்போ பிரமிளாக்கா வந்ததுக்கப்புறம் பார்ப்போம். அம்மா, எப்படிம்மா இருக்கு கை?
என்னம்மா? கையெல்லாம் ஓகேம்மா.
எல்லாம் ஓகேவாம்மா?
ம், ஆமாம்மா.
சரிம்மா. இதுதான் எங்கள் வீட்டோட சீத்தாப்பழ மரம். இந்த சீத்தாப்பழ மரத்தில் சூப்பராக பழம் பழுத்துட்டு இருந்துச்சு. யாரோட கண்ணு பட்டுச்சோ தெரில, எங்களோட பழத்தில் ஃபுல்லாக இந்த மாதிரி வெள்ளை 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 பூச்சியாக வர ஆரம்பிச்சிருச்சு. எங்களால் ஒரு பழம் கூட சாப்பிட முடியல. பாருங்க எவ்வளோ வெள்ளை பூச்சி. அதனால இதுக்கு ஏதாவது இந்த மாதிரி மருந்து ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லுங்க. நாங்கள் யூஸ் பண்ணி சீத்தாப்பழம் சாப்பிட்றோம். எங்கள் வீட்டோட சீத்தாப்பழம் சூப்பராக இருக்குமா, அதனால நான் ருசிச்சு அப்படியே அப்பா சாப்பிட்டுட்டே இருப்பேன். இப்போ என்னால் ஒன்றுமே சாப்பிட முடியல. ஏதாவது சொல்லுங்க. வருத்தமாக இருக்கு. இங்க பாரு, ஏதாவது சொல்லுங்க ப்ளீஸ், கமெண்ட் பண்ணிருங்க. பாருங்க, ஒரு டப்பா நிறைய சீத்தாப்பழம் இருக்கு. ஆனா இதுல எல்லாத்துலயுமே பூச்சி இருக்கு. இது மட்டும் இல்ல, மரத்துல இன்னும் நிறைய இருக்கு. இதே மாதிரி தொங்கிட்டு இருக்கு. ஃபுல்லா பூச்சி இருக்கு. அதனால ஏதாவது தயவு செஞ்சு கொஞ்சம் சொல்லுங்க. மருந்து நாங்க போட்டு யூஸ் பண்ணி பாக்குறோம். இது என்ன செடின்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச ஜாதி முல்லை, மல்லிப்பூல பிடிச்ச ஜாதி முல்லை பூ. அது எங்க அப்பாக்கு.
ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இது எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாக்காக வச்சு கொடுத்துருக்காங்க. எங்கள் அம்மா ரொம்ப கேட்டுருந்துருப்பாங்க போல். இப்போதான் மொட்டு வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் இது பூ வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்னமோ, இது என்னது, இது என்னமோ ஒரு இது வந்து லெமன். ஐயோ முள்ளு முள்ளா இருக்கு. இது லெமன் செடி. லெமன் இன்னும் வரல, வரும். அதுக்கப்புறம் இது வந்து மல்லிப்பூ. இது என்னது, ஒரு குண்டா ஒரு மல்லிப்பூ இருக்குமே, அந்த மல்லிப்பூ இது. இதோ இங்கே, இதோ இது அப்படியே பெருசாக வரும் அந்த மல்லிப்பூ. இது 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 எடுத்தா எப்பா எவ்வளோ ஒரு ஸ்மெல் வரும் தெரியுமா? மூணு ஒரு ரெண்டு இருந்தால் கூட போதும், அந்த ஸ்மெல் அப்படியே ஃபுல்லாக எல்லா இடத்துக்குமே வந்துடும், அவ்வளோ இருக்கும். அதுக்கப்புறம் இது எங்களோட கொய்யாப்பழ மரம். கொய்யாப்பழம் இப்போ வர்றதுல அங்கே பாருங்க, அந்த காயெல்லாம் தெரியுதா? ஓ, இங்கே காய் இருக்கா? இங்கே பாருங்க, சின்ன காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் சைஸ் காய், எல்லா காயும் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. இதுவும் வர்றது எல்லாமே சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். எனக்கு வந்து கொய்யா பழம் பிடிக்கும், பட் அவ்வளோ பிடிக்காது. கொய்யாக்கானா அப்படியே அதுவும் கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டே முடிச்சிடுவேன். அதுவும் எப்படி தெரியுமா, ரேபிட் எப்படி கேரட்டை கொறிக்குமோ அந்த மாதிரி தான் அது அதுன்னு கொறிச்சிட்டே இருப்பேன். இது என்ன செடி? மருதானியா? எனக்கு தெரில.
மாதுளம்பழம் செடி.
ஓ, மாதுளம் பழம் செடி. ஆமா, ஆனா எனக்கு என்ன மாதுளை இன்னைக்கு ஒரு மாதுளை பழம் மட்டும் இருந்துச்சு. அது நம்ம வீட்டுல இது வந்ததா? ஓ அப்படியா? இது வந்து ஒரே ஒரு பழம் இதான் கொடுத்துருக்கேன் இப்போ வரைக்கும். ஓ, அந்த மாதுளை பழமும் சூப்பரா இருந்துச்சு. இன்னைக்கு இல்லை, நேற்று அந்த அதுதான் ஸ்நாக்ஸாவே கொண்டு போனேன். சூப்பரா இருந்துச்சு. இதுதான் எங்க கார்டன். இந்த இடத்துல ஒரு செவுரு ஒன்று இருந்துச்சு, கீழே பாருங்க இடிஞ்சு விழுந்து கிடக்கு. இது ரொம்ப நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. நாங்கள் வெளியே எங்கேயோ போயிருந்தோமா, நல்ல மழை, ரொம்ப மழை பெஞ்சதுனால அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு. அங்கே வரைக்கும் அங்கே நாங்கள் தான் தூக்கி போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே வர செவுரு கட்டணும். கொஞ்சம் கையில் காசு இல்லை எங்கள் அப்பா கிட்ட, அதனால தான் கட்டாமல் இருக்கும். இது என்னது? இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
Jade plant.
Jada? அப்படியெல்லாம் ஒரு பிளான்ட் இருக்கா? தெரியாது எனக்கு. ஜேடு பிளான்ட். ஆமா, இலை அழகா இருக்கு, நல்லா திக்கா இருக்கு.
இந்த ஒரு வாரமாக நான் என் சித்தப்பாவை பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் 9th போயிட்டேன்ல. ஸோ ஸ்கூல் ஸ்பெஷல் கிளாஸ் 5:15க்கு தான் ஸ்பெஷல் கிளாஸ் முடியும். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு எப்போ 6:30க்கு தான் டியூஷனுக்கு வரேன். டியூஷன் வந்தால் தான் நான் வீடியோ எடுப்பேனா.
அதனால் 5 நாள் எவ்வளோ 5 நாள் வீடியோ எடுக்கல என்னால். எல்லோரும் வெயிட்டிங். கொஞ்சம் இப்போ டிலே, நான் நைன்த்து போயிட்டேன்னா கொஞ்சம் டிலே ஆகும். நாங்கள் அதுக்காக ஆனால் சாட்டர்டேவே உங்களுக்கு எல்லா வீடியோ எடுத்து உங்களுக்கு நாங்கள் போஸ்ட் கண்டி உங்கள் வீடியோ வரல தப்பு, ஐ மீன் வீடியோவில் வராமல் இருக்காது. நீங்கள் அதுக்கு வருத்தமே படாதீங்க. நான் சித்தப்பா கேபிஎஸ்ன்னு ஒன்று தூக்கிடு அப்படின்னு சொன்னாங்களா, நான் சித்தப்பா இங்கே நான் இல்லாமல் வீடியோவே இதுக்கு எப்படி சித்தப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வீடியோலாம் வந்துடும். அதான் இதுக்கு மேலாம் எனக்கு என்ன சொல்லுன்னு தெரியலப்பா. வேறு ஸ்பெஷல் கிளாஸ் வந்து நல்லா இருக்கு. என்ன தூக்கமாக வருது சீரியஸாக.
தூக்கமா வருது.
முதல்ல 3:30க்கே வீட்டுக்கு வந்துடுவேன். இப்போ ரொம்ப செம தூக்கம் வருது. சோஷியல் ப்ளஸ் சோஷியல் சயின்ஸு செம தூக்கம், தூங்கி எந்திரிச்சிடலாம் அந்த மாதிரி இருக்கு. ஸ்நாக்ஸு வயிறு வேறு ரொம்ப பசிக்குது. எவ்வளோ பசிக்கும் தெரியுமா? நான் சும்மாவே ஸ்கூல் ஸ்நாக்ஸ் கொண்டு போக மாட்டேன், ஏன்னா அது பழக்கம் இல்லை.
கொண்டு போகாதது உன் தப்பு.
ஏய் அதனால எனக்கு இப்போலேருந்து நான் ஸ்நாக்ஸ் கொண்டு போக ஆரம்பிச்சிட்டேன். என்னால் வயிறு பசி தாங்க முடியல. பை.